விவசாயிகளை கொச்சப்படுத்தி பேசாத விவசாய தொழிலாளிகளை கொச்சப்படுத்தி பேசாத மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறார் என்னுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கழக தலைவன் அது எப்படி ஓடுது எவ்வளவு கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு விசாரிக்கிறார்

கிட்டத்தட்ட ஒன்றரை கழக இரண்டு மக்களும் இரண்டு மக்களிலும் பொதுமக்கள் திரளாக இருந்து மிகச் சிறப்பு சிறப்பான வகை பல தேர்வு பிரச்சாரக் கூட்டத்தில் இதுவரை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இன்றைக்கு வந்து அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்ற சூழ்நிலையில வரியில பார்க்கின்ற போது

आया इन लोगों का मन वाला जेल में इनके ना काट के पाके नोडे इन जेल प्रचार को भी माला है आने के लिए अन्ना जाओ घूमने फिर मारा जाओ कच्चे ये रे भरवार जिन भरवार ये चुमाना ने पर इन लोगों का अलग कच्ची इनके पाक पड़ी आ रही है मतलब ना पूछ रहा हूँ इस साल इन लोगों ने

எால் வெற்றி பெற வெற்றி பெற வெற்றி கொள்ள மாற்றுவோம் அம்மா ஒரு ஆள் உருவாக்கி புரட்சி கட்சியை காற்று

இந்த மக்கள் மன்றிலே வாக்கு குடிக்கின்றார் சொன்னார் இந்த மக்கள் நலத்தை வாக்கு குடிக்கின்றார்கள் தேரமான வாக்கு குடிக்கின்றார் சாலைலிலே இன்னும் தரைகள் இருக்கின்ற வரை அவருடைய ஆட்சி இருக்கின்ற வரை பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏழை நிறைந்த பகுதி பகுதி திமுக முதலமைச்சர் பொறுப்பேற்க சரியான விளை கிடைக்கவில்லை துணிகள் இப்படி செய்ய முடியவில்லை என்று தெரிவித்தார்கள் இந்த ஆட்சி எப்பொழுது ஏற்பட்டதோ எப்போ அப்போதே தமிழ்நாட்டுக்கு சனி வந்து சனி பிடிச்சது அகற்றப்பட வேண்டும் திரு ஸ்டாலின் அவருடைய ஆட்சி ஒரு தொன்மை முதலமைச்சர் ஆறு ஆட்சியா பாருங்க அதனால எந்த

பச்சை போய் இந்த பச்சை போய் என்றால் விவசாயிகள் விவசாய தெரியுமா ஒன்றுமே தெரியாத முதலமைச்சர் என்னை பச்சை போட்ட பழனிச்சாமி பச்சை போய் பேசுகின்ற பழனிசாமி நீங்கள் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது

வசாயம் என்பது ஒரு புனிதமான தொழில் அந்த புனிதமான தொழிலை கொச்சப்படுத்தி பேச வேண்டாம் தயவு செய்து பேச வேண்டாம் உழைப்பாளிகளை கொச்சப்படுத்தி பேசாதீர்கள் என்னை பத்தி பேசுவதாக நினைத்துக் கொண்டு விவசாயிகளை அவமானப்படுத்தாதீர்கள் விவசாயிகளை கொச்சப்படுத்தி பேசாதீர்கள் விவசாய தொழிலாளர்களை கொச்சப்படுத்தி பேசாதீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் செழிப்போடு வளமோடு நலமோடு இருந்தார்கள் இரண்டு முறை தொடக்க வேளாண்மை வங்கியிலே பயிர்கடன் பெற்றிருந்தார்கள் தள்ளுபடி செய்தோம் இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாம முதலமைச்சராக போது தள்ளுபடி செஞ்சேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினேழு நாள் முதலமைச்சர் பொறுப்பேற்கிட்ட பொழுது கடுமையான வறட்சி குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட மக்களுக்கு தங்கு தடையலாமல் குடிநீரை வழங்கினோம் அது மட்டுமல்ல விவசாயிகள் பயிரிட்ட அந்த பயிர்கள் எல்லாம் வெயிலை கருகி சேதமடைந்தது அந்த பயிர்கள் எல்லாம் கணக்கிட்டு அம்மாவுடைய அரசு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு இந்திய வரலாறு தமிழகத்திலே எந்த ஒரு அரசும் வறட்சி நிவாரணம் கொடுத்தது கிடையாது நான் ஒரு விவசாயம் இருக்கின்ற காரணத்திலே விவசாயிகள் படிக்கின்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் அறிந்திருந்த காரணத்தினாலே அந்த விவசாயிகள் படுகின்ற துன்பத்தில் எவ்வளவு பிரச்சனை நன்றாக உணர்வேன் அதனால் அரசாங்கத்தின் மூலமாக அந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு நிவாரண தொகையை நாங்கள் வழங்கினோம் இது அதிமுக ஆட்சி அது மட்டுமல்ல ஏன் பயிர்கள் ஏனைய சாகுபடி செய்கின்ற விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே ஒன்பதாயிரத்தி முன்னூறு கோடி இழப்பீட்டு தொகையை தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கு நலன் பைக்கின்ற திட்டம் விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்க மானியம் பவர் டில்லர் வாங்க வாங்க மானியம் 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 விதை இப்படி பல்வேறு மானியங்களை கொடுத்து உணவு உற்பத்தியை பெருக்கி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களே இந்தியாவிலே உணவு தானிய உற்பத்தி தொடர்ந்து ஆண்டு காலம் நூறு லட்சம் மெட்ரிக் டன் மேலாக உற்பத்தி செஞ்சு அகில இந்திய அளவில் தேசிய அளவில் கிறிஸ்கர்மன் என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் உங்க ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு திட்டமாக நிறைவேற்றி தேசிய அளவில் விருதுகளை பெற்றிருக்கீங்களா திரு ஸ்டாலினும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் காலையில் நடைபயணம் மேற்கொள்றாங்க அப்ப திரு ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சுக்கிட்ட கேட்கிறாரு என்னுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கலக தலைவன் அது எப்படி ஓடுது எவ்வளவு கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு விசாரிக்கிறார் அப்படி என்றால் ஒரு முதலமைச்சருடைய சிந்தனை எப்படி இருக்கின்றது வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தனை இருந்து வந்திருக்கின்றது ஆட்சி பொறுப்புளை அமைத்த மக்கள் மீது அக்கறையிலான முதலமைச்சர் என்று தெளிவா தெரியுது அதை வேற எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் காட்டுறாங்க இது ஒரு பெரிய செய்தி மாதிரி அவர் பேசிக் கொண்டிருந்த செய்தியை பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியிடுறாங்க அப்படி என்றால் இந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்களுக்காக உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்களா இல்லாத வீட்டு மக்களுக்கு உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்று மக்கள் இன்றைக்கு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திரு அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி அல்ல இந்தியாவிலே ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்றுதான் அண்ணா திமுக கட்சி பேச முடியும் வேற எந்த கட்சியிலும் கிடையாது இங்கே இருக்கின்றவர் இங்கே மேடையிலே அமர முடியும் நானும் ஒரு காலத்திலே உங்களை போல் நின்று கேட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜி ஈர்க்கப்பட்டு கிளைக்கழக செயலாளர் ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் முதலமைச்சர் ஒரு கிளை செயலாளர் பொதுச் செயலாளராக வர முடியும் உள்ள ஒரே கட்சி அதிமுக கட்சி ஒரு கிளை செயலாளர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியும்னா அது அதிமுக கட்சி தான் வேற எந்த கட்சியிலும் நடக்காது